வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். எனக்கு ஒரு கேள்வி அனுப்புனாங்க ஒரு நண்பர். எப்போதுமே கடன் இருக்குது, அதற்கு என்ன காரணம்? நான் வாங்கிட்டு வந்த கர்மாவா அப்படிங்கிற மாதிரி அவர் கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ எனக்கு தெரியும் அவருடைய ஜாதகத்தில் கடன் எப்படி வந்தது அப்படிங்கிறத. உதாரணமாக அவருக்கு ஒரு நாற்பத்தி ஐந்து வயது, முப்பத்தஞ்சு வயசுலேருந்தே, ஏன்னா பத்து வருஷத்துக்கு ஒரு லக்னம்ங்கிறது நம்ம சொல்லக்கூடியது, பத்து வருஷத்துலேருந்தே அவருடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்குது, இதனால தான் கடன் அப்படிங்கிறத அவர்கிட்ட சொன்னேன். எதுக்காக நீங்கள் இதை செய்கிறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் அவர்கிட்ட முதல்ல அங்கே முன் வைத்தது அப்படிங்கிறது கூட சொல்லலாம். எப்போதுமே ஒரு கடன் அப்படின்னா ரெண்டு பாவகத்தை பார்ப்பாங்க. அவர்கிட்ட கேட்ட கேள்வி, எப்போ பாரு கடன் இருந்துகிட்டே இருக்கா, இல்லைன்னா பெரிய கடனாகவே இருக்குதா அப்படிங்கிறது. இது ஏன் கேட்டோன்னா, அவருக்கு வந்து நான் சொல்லக்கூடிய பதில்ங்கிறது திருப்திகரமாக இருக்கணும், அவர் வந்து அதை உணரணும். அதனால தான் அவர்கிட்டயே கேள்வி கேட்குறது. நிறைய நண்பர்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு ஜாதகம் எடுத்த உடனே பன்னிரெண்டு பாவகத்தையும் சொல்லிட்டு என்ன கேள்வி அப்படிங்கிறத தான் கேட்போம் நாங்கள் ஒரு இருபது நிமிடம் கழிஞ்சு. ஏன்னா உங்களுக்கு அதில் இன்னும் கொஞ்சம் விளக்கம் கொடுக்கறதுக்காகத்தான் அந்த கேள்வியை அவர்கிட்ட முன் வைத்தது. அப்போ அவர்கிட்ட சொன்னது, சின்ன சின்ன கடன்கிறது அப்பப்போ வாங்குறீங்க, அது ஏன் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இப்போ இந்த ஆறாம் பாவகம் கடன் அப்படின்னா நம்ம ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு எதையாட்டி ஒன்று செஞ்சுட்டே இருக்கிறார் அவர். அவர் தொழில் லாபத்துக்காக இருக்கலாம், இல்லைன்னா எதையாட்டி செய்யணும் பேராசை அப்படிங்கிற ஒரு காரணமாக எதாட்டி ஒரு கடன் அப்படிங்கிறது பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த பத்து வருஷத்துல பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் எதாட்டி ஒரு பிரச்சனையினால அந்த கடன் கொஞ்சம் தள்ளி அடைக்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. வேலை நல்லா இருக்குது, வருமானம் வர்றது, ஆனால் கடன் அந்த லோன் பேமெண்ட் அடைக்கிறது மாத்திரம் அவருக்கு பிரச்சனையாக போயிடுது. அவர்கிட்ட கேட்டேன், ஏங்க சம்பாத்தியம் இருக்குது, கடன் அடைக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. ஏன்னா நம்ம கேட்டால் தான் அவங்களுக்குள்ள அதை உணர முடியும். நான் சொன்னேன், முதல்ல நீங்கள் ஒரு டூர் போகணுன்னு போயிருப்பீங்க, அதுக்காக கொஞ்சம் கடன் வாங்கியிருப்பீங்க, அந்த கடனுடைய அளவு அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இப்போ நிறைய நண்பர்கள் வெளிநாட்டு பயணம்ங்கிறது போகிறாங்க, அதுக்காக கடன் வாங்கினாங்க. அப்போ அங்கே போனதை விட செலவுங்கிறது அதிகமாயிருச்சு, அதுக்காக அதிகப்படியான கடன் அங்கே செலவழிக்க வேண்டிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அந்த ஜாதகத்தில் இருக்குது. ஏன் உங்களுக்கு பட்ஜெட் அப்படிங்கிறது தெரியும், அதை கொஞ்சம் பார்த்து செலவு பண்ண வேண்டியதுதானே, அங்கே போயிட்டு ஆடம்பரமாக செலவு பண்ணணுங்கிற தன்மை கண்டிப்பாக கிடையாது, இதனால தான் கடன் அப்படின்னு. ஆமாம் கரெக்டுங்க, இதனால தான் கடன். இது ஒரு மூணு வருஷம் அந்த லோன் போச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஆமாங்க அப்படின்னாங்க. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உண்டப்தாக போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏதோ ஒரு ஷேர் மார்க்கெட்டில் லாபம் கிடைக்கும்னு பணத்தை கொண்டு போட்டிங்களா, அதனால் இந்த கடன் ஏற்பட்டுச்சா அப்படிங்கிறது அடுத்த கேள்வி.
என்ன மேடம் பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறீங்களேன்னு. உங்களை யார் ஷேர் மார்க்கெட்டில் பண்ண சொன்னா? ஷேர் மார்க்கெட்டுங்கிறது பண்ண முடியாது, அதனால் பிரச்சனை, அதனால் தீராத கடன் அப்படிங்கிறது ஏற்படணும். அதை அடைக்கிறதுக்கே உங்களுக்கு ஒரு இத்தனை வருட காலங்கள் அப்படிங்கிறது ஆச்சு, கொஞ்சம் பாடுபட்டீங்க அப்படிங்கிறது அவங்களுக்கு சொந்த பதில். அவருக்கு வந்து சிரிப்பு வந்தது. ஆமாம், உண்மையிலேயே எனக்கு லாபம் கிடைக்கும், அதுவும் ஃப்ரெண்ட்ஸு சொன்னாங்க எனக்கு லக்காக இருக்கும்னு நினச்சி நான் போனேன், என்னுடைய தவறான கருத்தினால், என்னுடைய தவறான தகவல் தொடர்பினால் எனக்கு அந்த கடன் ஏற்பட்டுச்சு உண்மை அப்படின்னு சொன்னீங்க. இந்த மூன்று வருட கடனாட்டி பரவாயில்ல, அதுக்கு முன்னாடி உள்ள கடன் வந்து அதிகப்படியாக உங்களை போட்டு அழுத்தம் கொடுத்துருக்கோம். அந்த கடன்லேருந்து வெளியில வர முடியாத ஒரு தன்மை அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. எப்படி தான் மீண்டு வந்தீங்களோ தெரியல அப்படிங்கிறது தான் சொன்னோம். அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஏன்னா நடந்த நிகழ்வுகளை சொல்லும்போது அடுத்தது தீரக்கூடிய ஒன்று அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது அவருடைய நம்பிக்கை. சரி மேடம், இந்த கடன் எனக்கு எப்போ அடையும் சொல்லுங்கன்னாங்க. இப்போ லக்னம் மாறப்போகுது, கடந்த பத்து வருஷமாக இந்த மாதிரி கடன் தான் உங்களுக்கு இருக்குது, அதை நீங்கள் செய்தது அப்படிங்கிறது சரின்னு சொல்ல மாட்டேன், ஏதோ ஒரு முயற்சி ஏதோ ஒன்று பண்ணதுனால இந்த கடன்கிறது ஏற்பட்டுருது. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் அடைக்கக்கூடிய தன்மை இந்த லக்னம் மாறும்போது இருக்குது, கண்டிப்பாக கடன்கிறது உங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்குது, கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிறது தான் சொன்னேன். ஸோ அடுத்தடுத்து நான் எப்போ கடனில் மாட்டிப்பேன், எப்போ நான் கவனமாக இருக்கணும், எந்த செயல் செய்யக்கூடாது அப்படிங்கிறத அவர் கரெக்டாக அந்த ஒரு வருஷத்துக்கு மாத்திரம் இந்த இந்த இதில் செய்யக்கூடாது, இந்த செயல்களை இந்த இடத்துல நான் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத ஒரு மூன்று வருஷத்துக்கு எழுதிட்டு போனார் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஏன்னா ஏன் பத்து வருஷத்துக்கு சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்ல முடியும், அதை ஞாபகம் வைக்கிற அளவுக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வேணும் அல்லவா? அப்போ குறைந்தது ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஜாதகம் பார்க்கணும். அதே மாதிரி அந்த ஜாதகருக்கு இந்த நட்சத்திர புள்ளிகள் செல்லும் வரை இந்த செயலை செய்யாதீங்க, மூணு வருஷத்துக்கு அப்புறம் எந்த செயல் ஆரம்பிப்பதா இருந்தாலும் சரி நீங்கள் எங்கள்கிட்ட கேட்டுட்டு தான் செய்யணும், அதுக்கப்புறம் செஞ்சுட்டு வராதீங்க, அதுக்கு பொறுப்பு அப்படிங்கிறது கிடையாது அப்படிங்கிறது தான் அவருக்கு கூறிய பதில். அவரும் அதே மாதிரி எழுதிட்டு போனார். கடன் எப்போது அடையும், கடனுக்கு நிவர்த்தி இருக்குதா, கடன் வந்து நம்ம கையளவு இருக்குதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். கடனுக்கு ஒரு உரிய ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது எடுத்தீங்கன்னா எல்லாருமே பண்ணலாமானா கண்டிப்பாக எல்லாருமே பண்ணலாம். இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கணபதி வழிபாடு அப்படிங்கிறத பண்ணுங்க. இன்னைக்கு எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா பிள்ளையாரை வந்து முழு முதற் கடவுள் அப்படிங்கிற ஒரு தன்மை மட்டும்தான். ஆனால் அவர் அந்த கடனை தீர்ப்பதற்கு அந்த கர்மகாரகன் சொல்லக்கூடிய சனி பகவானுடைய பிடியிலிருந்து, இல்லைன்னா அந்த கர்மாவை சுமக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மையிலிருந்து, கடன் கர்மாவானா கண்டிப்பாக கர்மா தான். நாம் செய்த செயலுக்கு அதை குறைப்பதற்காகத்தான் கடன் அப்படிங்கிற பழுவை நம்ம தூக்கிட்டு அலையிறோம். அந்த சுமையிலேருந்து இறக்கி வைக்கணும் அப்படிங்கிறது தான் உண்மை. எல்லாருக்குமே கடன் இருக்கும், கடன் இல்லாத மனிதன், நோய் இல்லாத மனிதன்ங்கிறது கிடையவே கிடையாது.
ஆனால் ஒரு நேரத்தில் ஒரு நோய்க்குண்டான மருந்து மருத்துவம் எடுத்துக்கலை அப்படின்னா அது எனக்கு வேறு விதமாக என் உடல்நிலை பாதிக்கப்படும்னா அந்த நோய்க்கு மருந்து கண்டிப்பாக தான் எடுக்கணும். அதே மாதிரி தான் கடன். எப்போ எந்த அளவுக்கு கடன் வாங்கணும், அதோட அளவு கூடி போயிடுச்சுன்னா அதற்கான காரண காரியங்கள் இதுவாக இருந்ததுன்னா அது பயன்படுமானா கண்டிப்பாக பயன்படாது. ஒரு டூர் போறீங்க, அந்த காசு அங்கேயே கறி ஆயிருது, செலவாயிருது, அந்த பைசா ஒரு அசட்ஸாக உங்களுக்கு இருக்கிறது இல்லை. அப்புறம் எதுக்கு அவ்வளோ செலவு பண்ணி போகணும், அவ்வளோ லக்ஸரியாக அந்த பயணம்ங்கிறது தேவையா அப்படிங்கிறத யோசிக்கணும். ஏன்னா இன்றைக்கி எனக்கு கையில் இல்லை, இவ்வளோ செலவு பண்ணி போகணுமாங்கிற ஒரு தன்மை. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நான் ஒரு முடிவெடுக்கும் போது என் நண்பர்கள் சொல்லி கேட்டு நான் ஒரு முடிவெடுக்கும் போது அது எனக்கு கடனில் மாட்டி விடுதா, அப்போ அங்கே கவனம்ங்கிறது தேவை. நான் சொன்ன ஜாதகர் உதாரணமாக Dhanusu லக்னம், Dhanusu லக்னத்துக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் சொல்லக்கூடிய லக்னத்துல இருந்தாரு. அதே மாதிரி எட்டாம் அதிபதி சந்திர பகவான் சொல்லக்கூடிய கிரகமும் லக்னத்துல தான் உட்கார்ந்திருந்தாரு. இந்த இரண்டு கிரகங்களும் ஜாதகரை படாத பாடு அப்படிங்கிறது படுத்திருச்சு. ஏன் நீங்க அப்ப பேராசையினால கடன் அப்படிங்கிறது நீங்க சொன்னீங்கன்னு ஒரு கேள்வி வரும் நண்பர்களுக்கு. அந்த சந்திரன் வந்து பயணம் செய்யக்கூடிய கிரகம். அந்த எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் கோச்சாரத்தில் பதினொன்னுல வரும்போது தான் அவர் அந்த கடன் அப்படிங்கிறது வாங்கியிருக்கிறாரு. அந்த செயலை அப்பதான் செஞ்சிருக்கிறாரு. ஏன்னா அவர் லோன் தான் வாங்கியிருக்கிறாரு. ஈஸியாக நம்மளால பார்க்க முடிஞ்சது. இந்த நிகழ்வுகள் இந்த காலகட்டத்தில் நடக்கும் அப்படிங்கிறது கூட அங்கே சொல்ல முடியும். நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம்.